நீதிபதியாக இருக்கக்கூடியவர் வழக்கறிஞரை பார்த்து நீ கோழை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாரு கோழை, எதனால் இந்த விமர்சனம்? அப்ப நீதிபதியாக இருக்கிறவர் கீழே இருக்கிறவங்கள என்ன வேணா பேசலாமா? இப்படி தொடர்ந்து இப்படி பேசுனதுனால தமிழ்நாட்டு மக்களே கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. சட்டம்ங்கிறது வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மட்டும்தானா, நீதிபதிக்கு கிடையாதா? இவங்க செய்த தவறுகள்லாம் என்ன? இப்ப வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வெர்சஸ் நீதிபதி சுவாமிநாதன் இந்த விவாதம் இப்போ வெடிச்சிருக்குது. இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தமிழ்நாட்டு மக்களே ஒருத்தருக்கு எதிராக கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் செய்த காரியத்தினாலதான். ஏன்னா வாஞ்சிநாதன் அவர்களை நேரடியா விமர்சனம், நீ ஒரு கோழை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி என்னை பத்தி நீ இப்படி கடிதம் எழுதி அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அவர் என்ன செய்தார் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நம்முடைய வழக்கறிஞர், தமிழ்நாட்டுல பேரும் புகழும் பெற்ற வழக்கறிஞர் தான் வாஞ்சிநாதன். இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நீதிபதி சுவாமிநாதனை பத்தி இவர் வந்து சாதி மதம் பார்த்து தான் தீர்ப்பு கொடுக்கிறாரு அப்படின்னு ஒரு கடிதத்தை நேரடியா உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்களுக்கு எழுதிட்டாரு. இந்த கடிதம் அதிமுகவுடைய வழக்கறிஞர் கையில சிக்கியிருக்கு. அதை பிஜேபி வாட்ஸ்அப் குழுவுல வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அது இவருக்கு யாருக்கு, சுவாமிநாதன் அவர்களுக்கு தெரிய வந்துருச்சு. ஒரு வழக்கு நடக்குதுங்க. அந்த வழக்குல வாஞ்சிநாதன் அவர்கள் ஆஜரே ஆகல. ஆனா ஆஜர்படுத்தும் போதுதான் அந்த விஷயத்தை கேட்கறாங்க. நீ எப்படி என்னை பத்தி இப்படி கடிதம் எழுதி அனுப்பலாம், நீ ஒரு கோழை அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறார். யாரு கோழை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா மடியில கணவன் இருந்தா வழியில பயம் இல்லை. இவர் ப்ரூஃப் பண்ண வேண்டி தானே, சுவாமிநாதன் அவர்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டி தானே, நான் ஜாதி மதம் பார்த்து தீர்ப்பு வழங்குறேன்னா, அப்படி நான் வழங்கலைன்னு அவருக்கு பயம் இல்லைன்னா ப்ரூவ் பண்ணியிருக்கணும். ஆனா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கையை வாஞ்சிநாதன் அவருக்கு மேல எடுத்திருக்கிறார். ஏன் எடுத்தாரு? ஒரு நீதிபதியா இருக்கக்கூடியவர் ஒரு வழக்கறிஞரை எப்படி நேரடியா விமர்சனம் பண்ணலாம்? அதிகார வர்க்கத்துல இருந்தா நமக்கு கீழே இருக்கிறவங்கள இப்படி விமர்சனம் பண்ணலாமா? அதுவும் மரியாதை இல்லாம கொச்சை வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கிறார். சரி, இவர் கோலன்னு சொன்னாரே, யார் கோலை? தாமிரபரணி ஆத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணாங்களே, அதுக்கு முன்னாடி நின்று நடத்தி வச்சவரே வாஞ்சிநாதன் அவர்கள் தான். வைகுண்டராஜன் அவர்கள் வந்து தாது மணல் கொள்ளை பண்றாருன்னு தன்னுடைய உயிரை பணயம் வச்சு ரகசியமா வீடியோல எடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தினாரே, அவரா கொலை. இதை மட்டும் செய்யாம தூத்துக்குடியில தாது மணல் கொள்ளை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை பண்ணி அதுக்கு தலைமை தாங்கினாரு. அப்ப ஆயுதம் ஏந்திக்கிட்டு பலர் வந்தாங்க. அந்த இடத்துல இருந்து பிசிறு தட்டாம அசுராம அங்கேயே நின்னவர்.
வாஞ்சிநாதன் அவர்கள். இது மாதிரி பல்வேறு போராட்டங்களை அவர் செஞ்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம வழக்கறிஞருக்கு உரிமைக்காக போராடி இருக்கிறாரு. அதனால இவர் வந்து வழக்கறிஞரை பிராக்டிஸே பண்ணக்கூடாத நடவடிக்கை எடுத்தாங்க. அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியே வந்தவர். அது மட்டும் இல்லாம தீட்சிதர்கள் விஷயத்துல ஆறுமுகசாமி ஓதுவாரை வந்து தமிழ்ல இவர் ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவரே திருப்பரங்குன்றத்து மேடையில போய் நிறுத்தி இவர் ஓதணும்னு சொன்னாங்க. அதுக்காக இவர் சிறை சென்றிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல விஷயங்கள் மக்களால் போராட்டக்கூடிய விஷயங்கள் நீதித்துறையில நீதிக்காக போராடினவர் வாஞ்சிநாதன் அவர்கள். அவர் மேல இப்படி ஒரு கடுமையான விமர்சனத்தை தான் இப்ப மக்கள் தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க. இன்னைக்கு வரைக்குமே அனைத்து சாதியரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற திட்டத்துக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வராருங்க இவரு. இப்படி பல்வேறு பட்ட வழக்குகள்ல நீதிக்காக போராடி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்களை பார்த்து கோலன்னு சொல்லியிருக்கிறாங்க, கடுமையா விமர்சனத்தை பண்ணியிருக்கிறாரு. சுவாமிநாதன் அவர்களை என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு நீதி, அதுவும் அவர் சொல்றாரு, ஒரு நீதிபதி குடுமி வச்சிருக்கிறாரு, ஒரு நீதிபதி ஒரு வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நபர் வந்து குடுமி வச்சிருக்கிறதுனாலேயே 6 மாச சிறை தண்டனைக்கு பதிலாக 18 மாச சிறை தண்டனை தந்தாங்கன்னு பொது மேடையில சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த நீதிபதி மேல பார்ப்பனர்கள் மேல வன்மமா இருக்கிற ஒரு விஷயத்த இவர் பரப்புனார் இல்லையா? அப்ப இவரு மேல ஏன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கை எடுக்கல? அப்படி சட்டம் அப்படிங்கிறது வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தானா, நீதிபதிக்கு கிடையாதா? இப்ப நீதிபதி அவர்களும் தொடர்ந்து இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. ஏன் அவர் மேல எடுக்கல? ஏன்னா நீதிபதி வர்மா வழக்கு, சேகர் யாதவ் அவர்கள் முஸ்லீம் பத்தி குறித்து பேசினது, அதுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்தாங்க, தகுதி நீக்கம் செய்யணும்னு. இப்ப சுவாமிநாதன் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சரியில்லை, தகுதி நீக்கம் செய்யணும்னு இப்ப எம்பிக்கள்லாம் கையெழுத்து போட்டு கொண்டு வந்தாங்கன்னா இவருடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி திவிக திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்த கொளத்தூர் வேலுமணி அவர்கள் இவர் வந்து நீதிபதியா இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது, இவர் தகுதி நீக்கம் செய்யணும்னு அப்பவே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கடிதம் எழுதினாரு. அப்ப அவரு மேலேயே கண்டெம்ட் கோர்ட் நடவடிக்கை அப்ப ஏன் எடுக்கல? இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் இப்ப மக்கள் மத்தியில இருக்குது. இது மட்டும் இல்லாம இன்னும் பல உதாரணங்கள் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம 2018 பாஜகவோட எம்பி எச் ராஜா அவர்கள் என்ன சொன்னாரு, ஹைகோர்ட்டாவது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா? தொடர்ந்து நீதித்துறைய துணை ஜனாதிபதியாக இருந்த தன்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டே வந்தாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்களான்னா இல்ல. வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து தடை செய்யணும்னு சொல்லிட்டு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா பாஜகவை சேர்ந்த ரிஷிகாந்த் தூப் என்ன சொல்லியிருந்தாரு, சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இந்தியாவுல வந்து மதப்புலவு ஏற்படுத்துறாங்க அப்படின்னு அவதூறா பேசினாரு. அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆனா வாஞ்சிநாதன் அவர்களுக்கு மட்டும் ஏன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கை இல்லை? எந்த சட்டத்துல ஒரு புகார் அளிச்சா இவங்க மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு நடவடிக்கை எடுக்கலான்னு எந்த சட்டத்துல சொல்லியிருக்குதுன்னு தெரியல. அப்படி சொல்லியிருந்தாலுமே புகார் தானே கொடுத்துருக்கிறாரு. இவர் சாதி மதம் சார்ந்து எந்த தீர்ப்பும் வழங்கலை அப்படின்னா இவர் தானா முன் வந்து நான் அதை ப்ரூஃப் பண்றேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது, நீ எப்படி கடிதம் எழுதுனியா அதே கடிதத்தின் வாயிலாகவே நான் அதை ப்ரூஃப் பண்றேன்னு அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்கணும். ப்ரூஃப் பண்ணல, கொச்சையான வார்த்தைகளால ஏன் இப்படி செஞ்சேன்னு அவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனா இவரு அதை நீதிமன்றம்னு பார்த்து அந்த நீதிமன்றத்தை மதிச்சு அமைதியா இருந்து வெளியேறி இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. இப்ப இவருக்கு யாருக்கு எதிராக, சுவாமிநாதனுக்கு எதிர்க்க மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க. எப்படி இவர் மேல இப்படியாப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கலான்னு தொடர்ந்து எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. நம்முடைய சேனல் சார்பாகவும் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு தான் ஆதரவா நாங்க இருக்கிறோம். ஏன்னா அவர் செய்த பல நல்ல விஷயங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி ஒரு மனிதன் சமூக நீதிக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாரு, பல விஷயங்களை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள்ல வந்து இவங்க இப்படி சொல்றது ஏன்னு தெரியல. ஏன்னா அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுடைய கொள்கைகளுக்கெல்லாம் எதிராக இருக்கிறாரா வாஞ்சிநாதன், அதனாலதான் அவர் மேல இப்படி வேணுமுனே ஒரு குற்றத்தை சாத்தி, ஏன்னா அவர் அந்த கேஸ்ல வந்து ஆஜராகவே இல்லை, அவர் ஏன் ஆஜர்படுத்தணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்ப எழும்புது. வேணும்னே ஆஜர்படுத்தி வேணும்னே நீதிமன்றத்துல வச்சு அசிங்கப்படுத்தி ஒரு நீதிபதியா இருக்கிறவரை எப்படி ஒரு வழக்கறிஞரை இந்த மாதிரி எல்லாம் பேசலாம் அப்படின்னு மக்கள் வந்து கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்படியா மக்கள் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்கல்ல, இதுக்கு பின்னாடி எந்த அரசியல் கட்சி செயல்படுதுன்னு இப்ப மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு வழக்கறிஞருடைய வாழ்க்கையவே முடிக்கிற மாதிரி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே. அப்ப ஏற்கனவே யாரு சுவாமிநாதன் அவர்கள் ஒரு பார்ப்பனர் மேல வன்மமா இவர் இருக்கிறாருன்னு ஒரு நீதிபதி மேல குற்றம் சாட்டியிருந்தாரு, அவர் மேல ஏன் ஹைகோர்ட் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கை எடுக்கலன்னு பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து ஒரு நிரபராதி, அவர் செய்த விஷயங்கள் எல்லாமே மக்களால பாராட்டப்பட்டு வருது. இன்னும் ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல எப்படியாவது கலவரத்தை நடத்தணும்னு பார்த்தாங்க. ஆனா அதெல்லாம் இவர் தடுத்து நிறுத்தினாரு. இவர் வந்து மனித உரிமைகள் இயக்கம், மத நல்லிணக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதன் மூலமா பல போராட்டங்களை எடுத்திருக்கிறாரு. இந்து முன்னணியும் பாஜகவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முருகன் மாநாட்டுல பல கலவரத்தை பண்ண பார்த்துருக்குறாங்க. அதுக்கு ஹைகோர்ட்ல இருந்து ஒரு இந்த கட்டுப்பாட்டு விதி நடவடிக்கைலாம் வந்திருக்கு. ஆனா அதை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மீறி இருக்கிறாங்க. இதுக்காக அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல விடிய விடிய இருந்து அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு வந்தவர் வாஞ்சிநாதன். இது மட்டும் இல்லாம மத நல்லிணக்கத்துக்காக பேரணி நடத்தியிருக்கிறாரு. மதுரையில இந்த மாதிரி கலவரம்லாம் உண்டாக்கக்கூடாது அப்படின்னு மனித உரிமைக்காகவும் மத நல்லிணத்துக்காகவும் தொடர்ந்து போராடிட்டு வருவர் வாஞ்சிநாதன். அவர் மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது வந்து மக்களால் ஆகட்டும் எல்லாராலையுமே இது வந்து வரவேற்கத்தக்க இது எல்லாமே கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க, எப்படி ஒரு மேல எடுக்கலான்னு. அதனால நம்ம வந்து வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறோம். நீங்க மக்களாகிய நீங்கள் யார் செய்தது சரி, வாஞ்சிநாதன் அவர்கள் செய்தது சரியா இல்ல சுவாமிநாதன் அவர்கள் செய்தது சரியா? நீங்க யார் பக்கம் ஆதரவு, யாருக்கு நீதி கிடைக்க நம்ம போராட வேண்டும், தொடர்ந்து நம்மளுடைய குரல் ஒலிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.